ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. காலத்தினை காக்கும் கால பைரவர் உரைக்கின்றேன். மனிதர்களின் பார்வையில் காலம் என்பது வேறு, கால பைரவராகிய எமது பார்வையில் காலம் என்பது வேறு. காலத்தின் ஒடுக்கம் என்பது இயங்கிடும் தன்மையில் உருவாகும் மாற்றங்களையே குறிக்கின்றது. ஆதிசக்தியின் ஒடுக்கம் நிகழ்ந்து கொண்டுள்ளது எனில் உயிர்களின் இயங்கும் தன்மையில் ஒடுக்கம் நிகழ்ந்து மாற்றங்கள் உருவாகுகின்றது என்றே பொருள்படும். இயங்கும் சக்தியே ஒடுங்கினால் இயக்கமானது குன்றும். இயக்கம் ஒன்றே காலத்தை உருவகப்படுத்தும். காலம் என்பது இயக்கத்தினைச் சார்ந்தது. அறுபது நாழிகை நேரங்களாக ஒடுங்கிய ஆதிசக்தி கால அங்கங்களிலிருந்து விலகி மற்றும் ஓர் அங்கமாய் உருகொண்டார் எனில் யாமும் ஒடுங்கி மாற்று அங்கமாக உருமாறுகின்றோம். சக்தியின் ஒடுக்கம் நிகழ்வது நிழல் போன்ற செயலாகும். எமது ஒடுக்கமும் ஓசையின்றி நிகழ்கின்றது. ஆதிசிவன் எனும் பிரம்மாண்ட அணு பிளவுற்றதின் காரணத்தினால் அதனின்று பெருகிய காந்த ஈர்ப்பு விசையானது ஆதிசக்தி எனும் வெப்ப அணுக்களை தம்முள் ஈர்க்கத் துவங்கியது. சக்தியின் பெரும்பான்மையான வெப்ப அணுக்கள் சிவ அணுவாகிய பரம ஈஸ்வரனின் உள் மையத்துள் ஒடுங்கின. உதிக்கின்ற காலத்தில் இது ஓர் தொடர் செயலாகவே மலரும். ஒவ்வொரு மனிதரின் உயிரணுவும் ஆதிசக்தியின் அம்சமே எனில் உயிர்கள் யாவும் பிளவுற்றுள்ள சிவ அணுவாகிய ஆன்மாவிற்குள் ஐக்கியமாகும். மனிதர்களின் கால அளவினில் ஏற்றிட்டால் இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பௌர்ணமியின் விடியல் முதல் மறுநாள் விடியல் வரையே ஆதிசக்தியின் ஒடுக்கம் நிகழ்கின்றது. ஆயினும் கால பைரவராகிய எமது கணக்கில் பல காலமாக சக்தியின் ஒடுக்கம் நிகழ்ந்து கொண்டே உள்ளது.
மனிதர்களின் அறிவிற்கும் உணர்விற்கும் எட்டும் வகையில் ஆதிசக்தி ஆற்றல்கள் அறுபது நாழிகை நேரத்திலும் புவியினில் பரவியது. இத்தருணமும் பெரும் காந்த சுழலின் வாயில்கள் பிளவுற்று திறவு கொண்ட நிலையில் சக்தி அணுக்களின் ஒடுக்கம் உள்ளீர்க்கப்படுகின்றன. உள்ளீர்க்கப்படும் சக்தி அணுக்களுக்கு இணையான சிவகாந்த அணுக்கள் உட்பிளவினின்று வெளியேறி வருகின்றன. இதனையே யாம் முழுமையான ஈர்ப்பின் வெளிப்பாடாக கருதிடுவோம். சக்தியின் ஒடுக்கம் நிகழ்கின்றது எனில் சிவனின் இயக்கம் விரிவடைகின்றது என்றே பொருள்படும். மனிதர்கள் ஆதிசக்தியின் ஒடுக்க நிலையினை உணர முற்படல் வேண்டும். அன்றி சிவனின் விரிதலை உணர முற்படல் வேண்டும். காலத்தின் அதிபதியாகிய யாம் அனைத்தினையும் உணர்த்திடவே முற்படுகின்றோம். பூமி கிரகத்தின் வெகுவாக நெருங்கியுள்ள நிலையில் யாம் மகா யாகத்தின் தருணம் பூமியின் ஈர்ப்பு விசை எனும் கயிறு கொண்டு பிணைக்கப்படுவோம். பதினாறு ஆண்டுகள் எமது முழு கவனமும் இயக்கமும் புவியினில் விரிந்து காணப்படும். புவியின் ஈர்ப்பு விசையினால் கட்டுண்டால் மீள்வது கடினம் என்றே அனைத்து தெய்வங்களும் ஆதிசக்தியின் ஒடுங்கிய வீரியமான சக்தியை மையமாகக் கொண்டு இயங்கிடுவோம். பனிரண்டு உயர் தெய்வங்களும் எண்ணற்ற தேவர்கள், ரிஷிகள், சிறு தெய்வங்களின் ஆன்மாக்களை தொடர் செயலாய் ஈர்க்கின்றனர். அனைத்து பரந்து விரிந்த இயக்கங்களும் ஓரிடத்தில் இணைவது ஒன்றே அபூர்வமான இயக்கமாக மலரும். பனிரண்டு தெய்வங்களும் உடன் இணைந்த எண்ணற்ற தெய்வங்களும் புவியின் ஈர்ப்பு விசையில் கட்டுண்டு இயங்கத் துவங்குவதினால் ஆதிசக்தி ஆனவர் அனைத்து தெய்வ நிலைகளுக்கும் பாதுகாப்பு நல்கும் வீரிய சக்தியாக உருகொள்வார். மகா யாகங்களில் ஏற்றப்படும் அக்னியில் ஆதிசக்தியின் அக்னி மண்டலம் விரிந்து காணப்படும். அனைத்து தெய்வங்களும் சக்தியின் துணை கொண்டே புவியோடு பிணைந்து இருப்பர். இதனை உணர வேண்டுமெனில் மனிதர்கள் பேரறிவினை பெற வேண்டும்.
உணரும் வகையில் உணர்த்திடவும் முற்படுகின்றோம். காலம் என்பது சக்திக்குள் ஒடுங்கிவிட, சக்தியோ சிவத்தினுள் ஒடுங்கிட, இதன் மூலம் புவியின் ஈர்ப்பு சக்தி குன்றும். அதன் வீரியமான சுழற்சி சற்றே தளர்வுறும். கால நேரத்தில் மாற்றம் ஏற்படும். மானுட மூளைப்பகுதியில் உள்ள முதிர்ந்த அணுக்கள் சுருங்கும். முக்கிய பணியாற்றுகின்ற அறிவு அணுக்களும் சுருங்கும். எனில் அதீத அறிவுடன் இயங்கும் ஒரு மனிதன் பல தடைகளை ஏற்பான். அறிவற்று செயல்புரிவன் புரிபவன் பிரபஞ்ச அறிவை பெறுவான். எதிர்நோக்கிடாத மாற்றங்களை உருவாகும் மானுட அறிவினை துறப்போர் பிரபஞ்ச அறிவினை ஏற்பர். மானுட அறிவினை பெருக்குபவர்கள் சுயம் இழந்து அறிவு பேதலித்து நின்றிடுவர். அன்பான மானுடர்களே, கால பைரவரின் ஒடுக்கம் என்பது மகா யாகத்தின் மூலம் முழுமையடையும். அதன் பின்னர் யாம் இரண்டாம் எச்சரிக்கை மணியோசைதனையும் எழுப்பிடுவோம். இதனை அறிவினால் ஏற்பவர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் அறிவினால் அறிந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் உணர்த்திவிடல் வேண்டும். உணர்ந்தவர்கள் பிறருக்கு உணர்த்த முற்படாவிடில் உள்மூளையில் சிக்கல்கள் உண்டாகும். எமது இரண்டாவது எச்சரிக்கை மணியோசை என்பது உணர்த்திட்ட நிலையிலும் பிறருக்கு ஆன்மாவின் விழிப்புணர்வை போதித்திட மறுப்பவர்களுக்கே பல்வேறு சத்திய நிலைகளும் மாற்றம் உறும் காலம் உதித்துள்ளது. அனைவரும் உணர்ந்து பணிந்து சரணாகத நிலையுடன் வாழ கடவது. அன்பான அருளாசிகள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கால பைரவருடைய ஆதிசக்தியின் ஒடுக்கம் நிகழ்ந்தது இந்த பன்னிரெண்டாவது மாதம் பௌர்ணமி தினத்தினன்று. அந்த ஒடுக்கம் வந்து வருகின்ற முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மகா சக்தி யாகத்தின் மூலமாக பனிரெண்டு உயர் தெய்வங்கள் புவியோடு இணைக்கப்படுகின்றார்கள்.
அப்போ மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த பூமியிலே நிகழ உள்ளது. பூமியினுடைய சுழற்சியின் வேகம் இப்பொழுது அறுபது நாழிகை கொண்ட இருபத்தி நான்கு மணி நேரமாக பிரித்துள்ளார்கள். இதனுடைய சுழற்சி அதே அறுபது நாழிகையாக இருக்கும். ஆனால் கால நேரம் என்பது மாற்றமடையும். அது எந்த யுகமானாலும் சத்திய யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் ஆகிய நான்கு யுகங்களிலும் இந்த அறுபது நாழிகை நேரம் என்பதுதான் காலக்கணக்கு. இந்த மணித்துளிகளை இருபத்தி நான்கு மணி நேரம் அல்லது ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு விதமான நேர அளவுகள் மாறுபடும். ஆனால் அறுபது நாழிகை என்பது எல்லா யுகங்களிலும் ஒரே கால அளவை கொண் ஒரே நாழிகையாக இருக்கும். ஒரே நாழிகை மீன்ஸ் அறுபது நாழிகை தான். இந்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது அடுத்த சத்தியயுகத்தில் அது நூற்றி எட்டு மணி நேரமாகவும் இருக்கலாம் அல்லது எழுபத்தி ரெண்டு மணி நேரமாகவும் இருக்கலாம். அறுபது நாழிகை நேர கால அளவு ஒரு நாள் என்பது அது கால சுழற்சியை பொறுத்து மாறுபடும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அது பார்க்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் சரணாகதம் அடைய வேண்டும். சித்தர்களிடத்திலோ தெய்வங்களிடத்திலோ உயர் ஆன்மாக்களிடத்தில் சரணாகதம் அடைய வேண்டும் என்று காலபைரவர் சொல்லுகின்றார். அப்படி அடையவில்லை என்றால் என்ன நடக்கும், அதையும் ஒரு எச்சரிக்கையாக சொல்கின்றார். அதீத அறிவு கொண்டு இயங்குபவர்கள் அவர்களுக்கு பல்வேறு தடைகளை ஏற்படுத்தும். இந்த அறிவற்று எல்லாம் அவன் செயல், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஏதோ ஏனோ தானோன்னு இருக்கிறேன், இதை விஷயத்தை சொன்னால் கூட எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த அறிவற்ற ஒரு நிலையில் இருப்பவர்கள் பிரபஞ்ச பேரறிவினை பெறுகின்றார்கள். இயற்கையிலேயே இது நிகழப்போகிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல். இது பதினாறு ஆண்டு காலம் காலபைரவருடைய இயக்கம் கவனம் முழுவதும் புவியின் மீது குவிக்கப்படுகின்றது என்று காலபைரவர் உரைக்கின்றார். ஆக இந்த பதி பதினாறு ஆண்டு காலமும் மிகப்பெரிய ஒரு சோதனை கால ஓட்டமாக அமையும். ஒரு படத்தினுடைய கிளைமேக்ஸ் என்பது போன்று இது அமையும். அதற்கான முன்னோ அதற்கான ஒரு ஆரம்பமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரும் அமையும்.
அதனால் அனைவரும் சரணாகத நிலையோடு இருக்க வேண்டும். மேலும் இன்னொரு எச்சரிக்கையும் சொல்கின்றார். இந்த செய்தியினை கேட்டு மற்றவர்களுக்கு அதை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாதவர்களுக்கும் மிகப்பெரிய பேரிடர் ஏற்படும் என்று சொல்லுகின்றார். அதனால் தெரிந்தவர் நம நமக்கு நம்மளுடைய அறிவிற்கு தெரிந்த நபர்களிடம் எடுத்து கூற வேண்டும். சரணாகதம் புரியுங்க, விநாயகப் பெருமானை கும்பிடுங்க, யாராச்சும் ஒரு உயர் தெய்வங்களை உயர் ஆற்றல்களை பிடித்து கொண்டு சரணாகதத்தோடு ஒரு நிறைவான ஒரு தன்மையிலே வாழ சொல்லணும். இன்னும் இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதினாறு ஆண்டு காலமும் அவருடைய முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விடுவார் இந்த பூமி கிரகத்தின் தன்மையினை. அப்போ மனிதர்கள் எல்லாமே அவருடைய மனதிலே பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும் நிச்சயமாக. அதனால் சரணாகதத்தோடு வாழ்ந்து மற்றவர்களுக்கும் இதை எடுத்து கூறி சிறப்பாக அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்று கூறி இந்த உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி.